seeman தம்பி தங்கைகள் திடீர் கைது என்கிற தலைப்பில் தான் இந்த காணொலியை நம்ம காண இருக்கோம். முதல்ல இந்த கைதுக்கான காரணம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நாம் தமிழர் கட்சி சார்பாக ஒரு மிகப்பெரிய ஆர்ப்பாட்டம் நடந்திருக்கு. இது எங்கே நடந்ததுன்னா, நாகர்கோயில் மாநகராட்சியில் நடந்திருக்கு. நாகர்கோயிலில் வந்து பார்த்திங்கன்னா தரமற்ற சாலைகள் பணிகள் வந்து செய்திருக்காங்க. இதனால் அங்கே தொடர்ச்சியாக பல விபத்துகள் ஏற்படுது. இதற்காக வந்து பார்த்திங்கன்னா நாம் தமிழர் கட்சி தொடர்ந்து குரல் கொடுத்துட்டு இருந்தாங்க. ஆனால் அதை யாரும் வந்து கண்டு கொள்வதாக இல்லை, அது அந்த விஷயத்தை பெரிதுபடுத்துவதாக இல்லை. அதனால் உடனே களத்தில் இறங்கி நம்ம இதற்காக ஒரு ஆர்ப்பாட்டம் செய்யணும் அப்படின்னு சொல்லி ஒரு முடிவு செய்கிறாங்க. இதற்காக நாம் தமிழர் கட்சி சார்ந்த அத்தனை நபர்களையும் ஒன்றிணைத்து, அதே நேரத்தில் நாம் தமிழர் கட்சி நாடாளுமன்ற வேட்பாளராக நின்ற அக்கா மரிய ஜெனிஃபர் அவர்களையும் வந்து பேசி, எல்லாமே முக்கிய பொறுப்பாளர் எல்லார்ட்டும் பேசி முடிவு பண்ணி இப்படி ஒரு விஷயத்தில் இறங்கியிருக்காங்க. நாகர்கோயில் மாநகராட்சியில் தரமற்ற சாலை பணிகளை கண்டித்தது மட்டும் இல்லாமல் கள்ளக்குறிச்சியில் நடந்த இந்த கள்ளசாராய கொலைகளை கண்டித்தும் நாம் தமிழர் கட்சி இந்த ஆர்ப்பாட்டத்தை முன்னெடுத்திருந்தாங்க. இந்த கள்ளசாராய விவகாரம் முழுக்க முழுக்க திமுகவினரால் மட்டுமே நடத்தப்படுகிறது. இதற்கு அவர்கள்தான் பொறுப்பேற்கணும். அது மட்டும் இல்லாமல் அதற்கு 10 லட்சம் கொடுத்து அவர்களை ஊக்குவிக்கும் விதமாக செய்வது, அது மட்டும் இல்லாமல் ஒருவேளை அந்த கள்ளசாராயம் காய்ச்சறவங்க யாரெல்லாம் ஜெயிலுக்குள்ளே இருக்காங்களோ அவங்க மனம் திரும்பி வேறு வேறு வேலை செய்யணும்னு ஆசைப்படுறவங்களுக்கு நாங்கள் 50,000 கொடுத்து அவர்களுக்கு நிதி உதவி பண்ணுறாங்க. அதாவது வேறு ஏதாவது ஒன்று ஸ்டார்ட் அப் பண்ணணும்னு சொல்லிட்டு 50,000 கொடுப்பது அப்படிங்கிறது எந்த மாதிரியான மனநிலை? 10 லட்சம் 50,000னா அந்த இடத்துல எந்த அளவிற்கு பணம் புழங்குகிறது அப்படிங்கிறது இதன் மூலயமா நமக்கு தெரிய வருவது. ஏற்கனவே டாஸ்மாங்கிற ஒன்று வச்சு எத்தனை பேருடைய தாலி அறுத்திருக்காங்க. அந்த இது பத்தாதுன்னு சொல்லிட்டு இப்படி ஒரு வகையில் சம்பாதிக்கணுமான்னு சொல்லிட்டு பொதுமக்கள் அனைவருமே வந்து பார்த்திங்கன்னா ஆளும் அரசை பார்த்து கேள்வி கேட்டுட்ருக்காங்க. இப்போ நாம் தமிழர் கட்சி இந்த போராட்டத்தை முன்னெடுத்ததற்காக அவர்கள் அனைவரையும் வந்து பார்த்திங்கன்னா கைது பண்ணி வச்சுருக்காங்க. இது வரைக்கும் ரிலீஸ் பண்ணல, அவங்கள ஒரு மண்டபத்தில் வச்சுருக்காங்கன்ற செய்தி மட்டும்தான் வந்திருக்கு. இனி என்ன நடக்கு அப்படிங்கிறத பொறுத்து தான் பார்க்கணும். இதுவே முடிந்தாலும் நீங்கள் வெளியிட்டவுடன் மீண்டும் ஒரு நாள் கூடி இதே போராட்டத்தையும் ஆர்ப்பாட்டத்தையும் இன்னும் வீரியமாக முன்னெடுப்பார்கள் அப்படிங்கிறதுல மாற்று கருத்தே கிடையாது.